Hi, hello. This is Mix Multi Media channel. அதாவது இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா வந்து தேசிய செட்டியார் பேரவை சார்பாக பதினாறு எட்டு இருபது இருபத்தி நாலு அன்று சேலத்தில் மிகப்பெரிய மாநாடு ஒன்று ஜெகநாத் மிஸ்ரா தலைமையில் நடக்க இருக்கிறது. இந்த மாநாடு நமது சமுதாயத்தின் முன்னேற்றத்துக்காகவும் நாட்டின் முன்னேற்றத்துக்காகவும் இந்த மாநாடை நடத்த உள்ளார். இந்த மாநாடு வந்து சாதி வாரியாக நடத்துகிறாங்க அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். ஒரு சாதி வந்து வாரியாக நடத்துகிறோம் அப்படின்னா வந்து ஒரு ஒரு சாதியம் முன்னேறினாதான் வந்து நாடு முன்னேறும் அப்படிங்கிறதுனால தான் அந்த காலத்தில் ஒரு சாதி சாதி அமைப்பு அப்படிங்கிறத வச்சுருக்காங்க. தீண்டாமை ஒன்று தான் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தீண்டாமையை பற்றி நம்ம வந்து ஒழிக்கிறத பற்றியும் நம்ம பேச இருக்கிறோம். அதுபோக வந்து தேசியத்தில் உள்ள எல்லா செட்டியாரும் சேலம் மாநாடு பதினாறு எட்டு இருபது இருபத்தி நாலு அன்று வராங்க. இந்த மாநாட்டில் ஏறக்குறைய பத்து லட்சம் பேர் வருவாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பு இருக்கு. அதனால நம்ம செட்டியார்கள் அனைவரும் இந்த மாநாட்டிற்கு வரவும் அப்படிங்கிற கோரிக்கையை என் சார்பாக நான் ஜெகன் மிஸ்ராவின் சார்பாகவும் இந்த கோரிக்கையை செட்டியார் மக்களுக்கு அழைப்பு விடுக்கிறோம். சேலத்தில் திரண்டு வரவும் பதினாறு எட்டு இருபது இருபத்தி.